ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். ஆன்மால இந்த ஜென்மத்து ரெக்கார்டாக கிரியேட் ஆகும், இன்னர் சைல்டு ரெக்கார்ட். எப்பப்பெல்லாம் நேரம் இருக்குதோ ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்கும் பொழுதுதான் உடல், மனம், ஆன்மா இந்த படம் அந்த படம் நீங்கள் எடுத்துக்கொடு கட்டி. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு ஒரு ஆசை இருக்குது, அப்படி அப்படி அன்பான வாழ்க்கை. அப்போது ஒரு அன்பு மனிதர், அப்பாவி மனிதர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா யாருக்கு பிரச்சனை? அன்பான மனிதருக்கு. ஏன்னா ரெக்கார்டு கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இந்த நடுவில் இருக்கிற மூணு மனிதர்களும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு மனுஷனுங்க ரெக்கார்டிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது சிலது மேல் மனசுல பதிவாகும், சில நடு மனசுல பதிவாகும். வாழ்க வையகம். நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குகிறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கு தெரில. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிமூன்று நாள் வகுப்புங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது இருபத்தோரு விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த இருபத்தோரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பதிமூணு நாள் தேவைப்படுதுங்க. நீங்கள் ஒருவேளை ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். யாராக இருந்தாலுங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life.
இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா கேரண்டிங்க, நீங்கள் வகுப்பு முடிச்சோன்னே நான் சொல்கிற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக இருக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியாக வாழ்றதுக்கு தான். ஆனால் யாருமே ஹாப்பியாக வாழ்கிறதில்ல. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க. பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டுருக்காங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ் அப்படின்னு யாரும் கேட்குறதே இல்லைங்க, யாரும் சொல்கிறதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. The secret of happy life. அனைவருக்கும் வணக்கம். ஹாப்பி லைஃப், stress, மன உளைச்சல் வருவதற்கு மொத்தம் முந்நூறு காரணங்கள் இருக்கு. அது மூணு இடங்கள்ல பதிவாகுது. உடல், மனம், ஆன்மா. பாடி, மைண்ட், சோல். மன அழுத்தம், மன உளைச்சல் அப்படிங்கிறது உடல், மனம், ஆன்மால பதிவாகுது. அதற்கு காரணம் முந்நூறு. அதுல ஒரு அறுபது காரணங்களை பார்த்தோம் முதல் நாள்ல. ரெண்டாவது நாள் ஷேரிங் பண்றதுனால, பகிர்தல், தினமும் யார்கிட்டையாவது மனசு விட்டு பேசுறதுனால நாம ஹாப்பியா வாழலாங்கிறத பார்த்தோம். ரெஸ்ட், ஓய்வு, சும்மா இருக்கிறது. எப்பப்பெல்லாம் நேரம் இருக்குதோ ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கும் பொழுதுதான் உடல், மனம், ஆன்மா இந்த டென்ஷன், கோபம், கவலைகளை வெளியே தூக்கி வீசிட்டு ஹாப்பியா மகிழ்ச்சியா வாழுதுன்னு பார்த்தோம். உள்ளங்கால் மண்ணில் படும் பொழுது, தரையில் படும் பொழுது பூமாதேவி நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை எல்லாம், மன உளைச்சலை எல்லாம் வாங்கிக்கிறாங்கன்னு பார்த்தோம். யார் அது யாருக்கு நம்ம உதவி நிறைய செய்கிறோமோ அவங்க அன்பா இருந்தா ஓகே, இல்லைன்னா அவங்களால நமக்கு கஷ்டம் வருதுங்க. அப்போ ஒரு அன்பு மனிதர், அப்பாவி மனிதர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா யாருக்கு பிரச்சனை? அன்பான மனிதருக்கு. ஏன்னா ரெக்கார்டு கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இவங்க ஜாலியா இருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? இதே ரெண்டு அப்பாவி ஒன்றா சேர்ந்து வாழ்றாங்க, எப்படி தெரியுமா இருக்கும்? அவ்வளோதாங்க. அடி தட்டி சண்டை, ரத்த கலரி, மூக்கு உடைக்கிறது, பல்ல உடைக்கிறது, டைவோர்ஸு, கத்தி எடுத்து குத்துறது எல்லாமே நடக்கும். ரெண்டு பேரும் முட்டாள், நான் வச்சதான் கரெக்டுன்னு சொல்றாங்க. எப்படி இருக்கும் வீடு? ஆமாங்க, அடி தட்டி தாங்க, பயங்கரமா இருக்குங்க, வெட்டு குத்துறது போயிட்டு இருக்கும். இதே ரெண்டு அன்பான மனிதர்கள் சேர்ந்து வாழ்றாங்க, எப்படி இருக்கும்? ஹாப்பி, மகிழ்ச்சி. ஏங்க இன்னைக்கு நைட்டு நம்ம சினிமாவுக்கு போகலாமா? சரிம்மா, நீ சொல்லிட்டு இல்லை கூட்டிகிட்டு போகிறோம். சரி சரி வேண்டாங்க. சரிம்மா வேண்டாம். நீங்கள் நைட்டு இட்லி சோறு சப்பாத்தி சோறு, நீங்கள் என்ன நீங்கள் என்ன செய்யுங்க சாப்பிட்டு.
இந்த புடவை அந்த புடவை நீங்கள் எடுத்துக்கொடுங்க கட்டி. இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு ஒரு ஆசை இருக்குது, அப்படி அப்படி அன்பான வாழ்க்கை, ஜாலியாக இருக்கும், ஹாப்பி. அப்போ ஹாப்பி எங்கே இருக்குங்க? மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்கே இருக்குன்னா ரெண்டு அன்பான மனிதர்கள் ஒன்றாக வாழும் பொழுது மட்டுமே மகிழ்ச்சி. ரெண்டு அப்பாவிகள் சேரும் பொழுது அடிதடி, ரெண்டு முட்டாள்கள் சேரும் பொழுது அடிதடி. ஒரு முட்டாளும் ஒரு அப்பாவியும் ஒரு அன்பும் சேரும் பொழுது அன்பானவங்களுக்கு மட்டுமே பாதிப்பு. இப்படி இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அன்பு மனிதர்கள், அப்பாவி மனிதர்கள், இம்சை மனிதர்கள், நச்சு மனிதர்கள், கல் மனிதர்கள். இந்த நடுவில் இருக்கிற மூணு மனிதர்களும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு மனுஷனுங்க ரெக்கார்டிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது சிலது மேல் மனசுல பதிவாகும், சில நடு மனசுல பதிவாகும், சிலது உடம்புக்குள்ள நோயை உண்டு பண்ணும், சில வெளியே அடிதடி வெளியே நோயை உண்டு பண்ணும். ஆன்மால இந்த ஜென்மத்து ரெக்கார்டாக கிரியேட் ஆகும், இன்னர்ச்சியல் ரெக்கார்ட். இதெல்லாம் இருக்குது பூர்வ ஜென்மம், அது தனியாக பார்க்கலாம்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் மூவாயிரம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல நீங்கள் the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி மூவாயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும், கம்ப்ளீட்டாக. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியாக வாழ்வதற்கு தேவையான இருபத்தோரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியாக வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.